இப்ப வாழைப்பழம் சொன்னிச்சான், என்னையாவது தோலை உரிச்சாங்க, நீ அஞ்சு ரூபா ஆளே போயிட்டியே ஆளே போயிட்டியே ஆளே போயிட்டியன்னுச்சான். இப்ப வாரியார் எழுதுறாரு, இந்த மூணு கூட்டணி வச்சிருச்சான். நம்ம முப்பது ரூபா மண்டை உடைச்சான், நம்ம பத்து ரூபா தோலை உரிச்சான், நம்ம அஞ்சு ரூபா ஆளே போயிட்டான். டேய் ரெண்டு ரூபாய்க்கு ஒரே ஒருத்தன் வந்தான், அவனை காணுமேடான்னு. அப்ப தேங்காய் சொன்னிச்சான், ஏன் லூசு, அவனை தான் நெருப்புல ஐயர் காமிச்சாரு. உடனே வாழைப்பழம் சொன்னிச்சான், கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சான், வந்த எல்லாரும் வேலுண்டு வினையில்லை முருகா சரணம்னு போட்டாங்க. இப்ப வாரியார் சொல்றாரு, முருக பக்தர்களே, நீங்கள் கோவிலுக்குள் போகின்ற போது தேங்காவை போன்று ஆணவமாக, வாழைப்பழத்தை போன்று கண்மையாக, வெற்றிலை பாக்கை போன்று மாய வாழ்க்கை வாடாமல் உங்கள் இதயத்தை கற்பூரம் போல கரைத்து விடுங்கள். கந்தவேல் கடவுள் உங்கள் பக்தியை பார்த்து கன்னத்தில் போடுவான். முருகா முருகா, நீங்கள் அவனை நோக்கி செல்ல வேண்டாம், அவன் உங்களை நாடி தேடி ஓடி.